P C O S அப்படின்றது ரீசன்ட் டைம்ஸில் நம்ம ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம்னாலையும் நிறைய இதை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்றதுனாலையும் இந்த வீடியோவில் P C O S பற்றின மிஸ்கன்செப்ஷன்ஸை டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் Doctor Niveditha Amilthan, fertility consultant and gynaecologist from the Hive Fertility Clinic. So P C O S அப்படின்றது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம். ரீசன்ட் டைம்ஸில் இந்த பிசிஓ ப்ராப்ளம் நிறைய பேருக்கு ரொம்ப காமனாக இருக்கிறத நம்ம நோட்டீஸ் பண்ணுறோம். அண்ட் யூஸ்வலி இந்த பிசிஓஎஸை நம்ம எப்படி டயக்னோஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு common modality is with the scan and இன்னொரு காமனான modality is with the patient symptoms. Generally ஒரு பேஷண்ட் வராங்க, இர்ரெகுலர் periods இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆக்னி ப்ராப்ளம், ஹேர் க்ரோத் இதெல்லாம் இருக்குது, அலாங் வித் periods irregularity இருக்குது அப்படின்னா then we suspect they can have P C O S. So இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு we advise them certain blood test and a scan which will confirm the diagnosis of a P C O S. இந்த மாதிரி P C O S இருக்குன்னு நம்ம பேஷண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க கேட்குற ஃபர்ஸ்ட் கொஷின், எனக்கு P C O S ஆ இல்லை P C O D ஆ doctor அப்படின்றது தான். ஸோ இதனால் நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி போய் கூகுள் பண்ணேன். There are a lot of facts that P C O D is related to the ovary, P C O S is a general problem and one is more severe than the other இந்த மாதிரிலாம். But actually there is nothing like that. There is no difference between P C O S and P C O D. இது இந்த P C O S எதனால வருதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலே நம்மளுக்கு புரியும். So the basic thing which happens in our body is பிரெயின்லேருந்து நம்மளுக்கு ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். இதில் ரொம்ப முக்கியமான ரெண்டு hormone F S H and L H. இந்த F S H ஹார்மோனை நம்ம ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், அதாவது எக்கை வளர வைக்கிற ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த L H ஹார்மோனை நம்ம லூட்டனைசிங் ஹார்மோன், அதாவது அந்த எக்கை ஓவிலேஷனுக்கு ஹெல்ப் பண்ற ஹார்மோன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஹார்மோன்ஸோட ஒர்க் என்ன அப்படின்னா, ஓவரியிலேருந்து எக்கை வளர வச்சு எவ்ரி மந்த் அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் டேஸ் போல அந்த எக்கு பர்டிகுலர் சைஸ் வளர்ந்த உடனே அது ஓவிலேட் ஆகி, எய்தர் அது ஓவிலேட் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரெக்னன்சி வரும். அப்படி இல்லைன்னா by the end of thirty days நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்துடும். ஸோ இந்த பிசிஓஎஸ்ல இந்த F S H and L H ஹார்மோன்ஸ்ல imbalance இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு L H levels ரொம்ப ஹையா இருக்கும். ஸோ இந்த L H levels பேசிக்கா ஹையா இருக்கும் போது F S H ஹார்மோனால எக்கை வளர வைக்க முடியாது. ஸோ இதனால பிசிஓ பேஷண்ட்ஸ்க்கு எக்கு வளர்றது, ஓவிலேட் ஆகிறது சம்டைம்ஸ் கம்மியா இருக்கும், இல்லை டிலேடா இருக்கும். இதனால அவங்களோட பீரியட்ஸும் இர்ரெகுலரா இருக்கும். ஸோ இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரத்துக்கு ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஹாஃப் ஆஃப் the விமனுக்கு it can be genetic, அதாவது பை பர்த் அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். இன்னொரு ஹாஃப் ஆஃப் the விமனுக்கு it is because of their lifestyle, அதாவது முன்னாடியெல்லாம் அவங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக இருந்திருக்கும். ரீசெண்ட் டைம்ஸில் because of work stress இல்லை அன்ஹெல்தி டயட் ஹேபிட்ஸு, சரியாக தூக்கம் இல்லை அண்ட் ஒபிசிட்டி, இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால அவங்களோட ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ்க்கு வரலாம். ஸோ இதுதான் பிசிஓஎஸ்க்கு காரணமே தவிர இதில் நம்மளால ஓவரியில மட்டும் பிசிஓ இருக்கு, ஹோல் பாடியில பிசிஓ இருக்கு, PCOS PCOD இப்படிலாம் நம்ம பிரிக்க முடியாது. Generally P C O S is one problem and there is no difference between P C O S or P C O D. Second காமனாக பேஷண்ட்ஸ் யோசிக்கிறது, நம்ம பிசிஓஎஸ்னு டாக்டர் கிட்ட போனோம் அப்படின்னா அவங்க டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க அண்ட் இந்த டேப்லெட்ஸில் PCOD cure ஆகிடும் அப்படின்றது. P C O S is a condition which can be treated and இதோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா பேஷண்ட்டோட சிம்டம்ஸ் பொறுத்து ஒருத்தர் ஒருத்தருக்கான ட்ரீட்மெண்ட் மாறும். ஸோ யூஸ்வலி PCOS ப்ராப்ளமோட நம்ம கிட்ட வர பேஷண்ட்ஸ் மூணு விதமாக வருவாங்க. ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ், அதாவது இன்ஃபர்டிலிட்டி இருக்கும். ஸோ இதுக்காக பேஷண்ட்ஸ் வரும்போது டாக்டர்ஸ் அவங்களுக்கு எக் க்ரோத்துக்கான மெடிசன் சஜஸ்ட் பண்ணுவாங்க அண்ட் எக் வளருதான்னு ட்ராக் பண்ணி எந்தெந்த டைமில் அவங்க கான்டாக்ட்ல இருந்தால் ப்ரெக்னன்சி வர சான்சஸ் பெட்டராக இருக்கும்னு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்டிலிட்டிக்காக வர பேஷண்ட்ஸ் என்ன கேட்பாங்க அப்படின்னா, டாக்டர் எனக்கு இந்த எக் க்ரோத் மெடிசன்ஸ்லாம் வேணாம், நீங்கள் எனக்கு பீரியட்ஸ் மட்டும் ரெகுலரைஸ் பண்ணுங்க, நான் அதுக்கப்புறம் போய் பேபிக்கு ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்னு காமனாக சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பீரியட்ஸ் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்குற ஹார்மோன் டேப்லெட்ஸ் எல்லாமே கான்ட்ராசெப்டிவ் பில்ஸாக ஒர்க் ஆகும். அதாவது இந்த டேப்லெட்ஸ் பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணும், பட் ப்ரெக்னன்சி வரத்துக்கு ஹெல்ப் பண்ணாது. ஸோ இந்த பில்ஸ் எடுக்கிறது மூலமாக பேஷண்ட்ஸ்க்கு பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குன்னு ஃபீல் ஆகலாம், பட் இதனால ப்ரெக்னன்சி வராதுன்றதுனால this is not the right kind of treatment for a women who wants to have a baby. அதுவே இன்னொரு set of women, they will already have kids. இப்போதைக்கு அவங்களுக்கு irregular periods மட்டும்தான் ப்ராப்ளமாக இருக்கும். அதே மாதிரி there will also be adolescent girls and young girls who are not married, where irregular periods மட்டும்தான் அவங்களுக்கு கன்சர்னாக இருக்கும், பட் அவங்களுக்கு ப்ரெக்னன்சின்றது ஒரு ப்ராப்ளமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரியான குரூப் ஆஃப் விமென்க்கு நம்ம ஜென்ரலி ஒரு life style modifications, diet advice இதெல்லாம் சஜஸ்ட் பண்ணிட்டு we will give them either twenty one days pills or maybe five days withdrawal bleeding depending on the symptom. உங்களுக்கு எது தேவைப்படும்ன்றதை உங்களோட டாக்டர் சூஸ் பண்ணுவாங்க. And third set of patients, அவங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் இருக்காது. They will simply go for a scan and அந்த ஸ்கேனில் PCOS இருக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதனால they will come with a report of P C O S to us. இந்த மாதிரி இருந்தால் நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது, because generally P C O S can present in different ways. ஒருத்தர் ஒருத்தருக்கு சிம்டம்ஸ் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அண்ட் நிறைய பேருக்கு PCOS இருந்தாலுமே பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கு, ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இல்லை, பட் ஸ்கேன்ல PCOS இருக்கு அப்படின்னா தென் ப்ராபப்ளி நம்ம வெறும் கொஞ்சம் life style modifications like diet and exercise follow பண்ணிக்கலாம். And maybe six months once நம்மளுக்கு டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இதெல்லாம் வரதுக்கான ரிஸ்க் இருக்கான்னு மட்டும் நம்ம ஸ்க்ரீன் பண்ணி பார்த்துக்கலாமே தவிர இதுக்கு எக்ஸ்டென்சிவான ட்ரீட்மெண்ட் எதுவும் தேவைப்படாது. ஸோ லாஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான மிஸ்கன்செப்ஷன், PCOS அப்படின்றது ஃபீமேல் ரிலேட்டட் ப்ராப்ளம் அப்படின்றதுனால நிறைய பேர் PCOS இருக்கிறதுனால இது மட்டுமே இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு ரீசன் அப்படின்னு நினைக்கிறாங்க, which is not right. See, generally P C O S is a treatable condition. நிறைய பேருக்கு PCOS இருக்கும். ஸோ அவங்களுக்கு நம்ம ட்ரீட் பண்ணும்போது ப்ராப்பராக எக் வளர்ந்து ஓவிலேட் ஆகும். But still there can be a problem in having a baby. இந்த மாதிரி இருக்கும்போது it is very important to get the male partner tested, sperm counts tested. ஏன்னா sometimes sperm can also be a reason for fertility. Patients வந்து P C O இருக்கிறதுனால தான் பேபி இல்லைன்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க, which is not right.